சில்லா விட்டு சில்லா வந்த கதையை நீயும் பாரம்மா. ஹாய், யாரோ ஒரு ஆள் வந்திருக்கு. Hello Vijay Saro, good evening. இனிய மாலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க சொல்லுங்க, கேட்போம்.
நான் வச்சிருக்கேன் மேட்ச் ரெண்டு.
பாய் பாய் ஜி, பாய் ஜியா, ஹாய் பாய் ஜியா.
சும்மா இருக்க முடியலையா? அப்படிதான் உட்காருங்க.
பள்ளிகள் பல இருந்தும் வாழ்ந்தோசைக்கு தெரிந்தும்.
அஞ்சு நாற்பது.
ஏன் ஏன் அஞ்சு நாற்பது என்னாச்சு? சென்னை நீங்கள், நான் புதுக்கோட்டை. ஆனால் இப்போ மலேசியாவில் பேசுகிறேன். Malaysia, from live Malaysia. ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ யாரோ யாரோ அது யார் என் தெய்வமே. மைலோ குடிக்கிறீங்களா? மைலோ நான் குடிக்கிறதே இல்லை எப்போவா. அது கொஞ்சோண்டு போட்டாலும் இனிக்கும்.
நான் பார்த்தீங்களா ஒரு கரண்டி தான், அதில் ஒன்றுமே
வாழ பழத்து சொல்லுங்க, கதை சொல்லுங்க, கேட்போம். இங்கே மழை, சரியான மழை பெய்யுது. லைவுக்கு ஒரு வேலை இல்லை. லைவ் வெட்டியா இருங்க, மழை பெய்யுது, கஸ்டமர் இல்லை, இடி இடிக்கிறது கேட்குதா? விஜயா நீங்க கடவுள் லைவ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கடவுள் படைச்சா மனுஷன் வாழ்க்கை உண்டானது, உன்னாலே நீ வாழ்கவே. ஏதாச்சும் பாட்டு பாடுவோம், நல்ல பாட்டா பழைய பாட்டு சொல்லுங்க, லைவ்ல பாடுவோம்.
பேசாம உட்காருங்க, மழை பெய்யுது.
மழை பெய்யுது, அதுக்கு தான் தாங்க முடியாம தான்.
ஏ அம்மா, ஓ பார்ட்னர் என்னன்னு கேளுப்பா.
ஹாய் சார், ஹாய்.
கண்ணு, பார்ட்னர் என்னன்னு கேளு.
கவட்ட கருப்பி புருஷன். அது என்ன கவட்ட கருப்பி புருஷன்? இங்க பாரு, பேர் வச்சிருக்க பாருங்க, கவட்ட கருப்பி புருஷன்.
என்ன அது அதெல்லாம்
சும்மா அதெல்லாம் கொஞ்சம் அதெல்லாம்
இங்கே பாரு, இங்கே பாருங்க, இங்கே ஒன்று வந்து இங்கே பாருங்க.
என்ன குலோப் ஜாமுன்.
குலோப் ஜாமுன். குளிக்கும் போது நனையாத இடம் எந்த இடம்?
எது
குளிக்கும் போது நனையாத இடம் எந்த இடம்?
ஏதாச்சும் இடக்கு, நான் லைவ்ல இருக்கேன், ஏதாச்சும் இடக்கு மடக்கா நான் சொல்லி. ஆ
உண்மையான இது
ம்
பொம்பளை பிள்ளை கேக்குது.
அது கேக்கு, ஏன்னா அதுக்கு லைவ்ல ஆளு சொல்லணும். அது நம்ம எல்லாம் தப்பு தப்பாக சொல்லுவோம், அவ வேற ஒரு பதிலை சொல்லுவா. அதுக்கு தான் அது. இங்கேயும் மழை, நல்லவங்க இருக்கிற இடத்துல பூரா மழை பெய்யும் போல இருக்கு.
மாட்டு மாடு தானே.
நான் இங்கே ஒரு நல்லவன் இருக்கேன், சென்னையில் நீங்கள் ஒரு நல்ல ஆள் இருக்கீங்க, அதான் மழை பெய்யுது.
நனையாத இடம் எந்த இடம்?
நான் பொம்பளை கேட்கறா, நம்மளால சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நான் என்னன்னு சொல்றது?
தெரியாம வாங்கிட்ட மயில குடிக்க முடியல.
தண்ணி குடிக்கவா?
இல்ல இல்ல இல்ல,
இல்லைங்க, கேளுங்க, லைவ்ல கேளுங்க, என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
மயிலோ வேணுமா? மயிலோ
அதான் கேட்க சொல்லலைங்க. குளிக்கும் போது நனையாத இடம் எதுன்னு கேளுங்க.
ஏங்க என்னை அடிக்க வைக்கவா? செருப்பால் அடிக்க வரவா?
ஏடா கூடமா பேசுவாங்களா?
அதை சரியாக ஒரு காசு ஆயிரம் பணம் வைக்கிறவா? ஆ?
விடுங்க, ஊற்றி வைப்போம். ஒரு வழியா இறங்கிட்டு போவோம். போகல என்ன வழக்குன்னு
சொல்லுங்க, ஒரு பாட்டு பாடவா? பாட்டு பாட போறேன், பாட்டு கேட்குறீங்களா?
கேட்கல, வேணான்ட்டாங்க.
கல்பனாக்கா, ஆஸ்திரேலியா கல்பனாக்கா பண்ண பாட்டு பாட போறேன். அந்த என்ன பாட்டு ஞாபகம் இருக்கா? வானு என்ன சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், வானு என்ன சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன். வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன், பாழான நாளிதன்று பார்த்தவர்கள் கூறவில்லை. வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன், பாழான நாளிதன்று பார்த்தவர்கள் கூறவில்லை. தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும் வீணாக போகும் என்று யாரேனும் நினைக்கவில்லை. வானுயர்ந்த சோலையிலே ஆற்றங்கரை ஓரத்திலே யாருமற்ற நேரத்திலே வீசியிருந்த மனப்பரப்பில்.
வராது ராகம், கடைசி வரை வராது.
படக்குன்னு வர மாட்டேது. மழைக்கால மேகம் ஒன்று மணி ஊஞ்சல் ஆடியது,
சப்பாத்தியா கூட மணியாச்சு உள்ள.
இதற்காகத்தானே அன்று உருண்டு பிறந்திருந்த வருவேன் மலையாளம். சொல்லுங்கோ. அதோ வாராண்டி வாராண்டி பொறுத்தே என் எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரியா? மழை விடாதோ? பொன்மகள் வந்தாள் ஒரு கோடி தந்தாள்.
எதுலங்க போட்டிருக்க லைவ்? ஃபேஸ்புக்கா?
யூடியூபுங்க. பூமேடை கொஞ்சம் நாளாக கண்மலை கொஞ்சம். கமெண்ட் பண்ணுங்க, கேளுங்க, செய்தி கேளுங்க. இங்கேயும் மழை. பாய் சார். ஒம்பது பேருக்கு கேளுங்களேன், கேளுங்களேன். அதுக்குள்ள அஞ்சால காணோம்.
இதுலேயே கால் சொன்ன வேற.
வேணாங்க, ஏங்க மழை பெய்யுது மலேசியால. இசை தமிழ் செய்த நான் பேசுறதால காதுல விழுதா? எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே.
ஆரம்பமாகி விட்டது.
இடி இடிக்குது, போன் போயிருமோ?
கட் பண்ணுங்க, மழை பெய்யுது, இடி இடிக்குதுல்ல.
மழை பெய்யுது, இடி இடிக்குது. பாய்.
பரவாயில்ல ப்ரோ.